kpmunusamy மீது அடுக்கடுக்கான புகார்களை சொல்லிட்டு இருக்காங்க கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறார். சுற்றுப்பயணத்தில் மக்கள்லாம் நிறைய கூடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கூட்டங்கள்லாம் எப்படி கூடியிருக்கு அப்படிங்கிறதுல நமக்கு நல்லாவே தெரியும். எவ்வளவு கோடிக்கணக்கில் காசுகளை இறக்கி அந்த கூட்டங்களை வந்து கூட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படியே சந்தோஷமாக அப்படியே பேசிட்டு போகிறாரு. அந்த அப்படியே சுற்றுப்பயணம் அப்படியே போகும்போது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரி அந்த ஏரியாக்களில் போயிட்டீங்கன்னா நான் தாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் வேறு யாரும் இல்லை, kpmunusamy தான். பசை எந்த இடத்துல இருக்கிறோ அந்த இடத்துல போய் ஒட்டிக்கிடுவார். பசை மீன்ஸ் அந்த பொறுப்பு, அந்த காசு யாராவது நமக்கு வந்து கொடுக்குறவங்களா இருந்தாங்கன்னா அந்த இடத்துல கொண்டு போய் ஒட்டிக்கிடுவார். அப்படிப்பட்ட ஆள் தான் kpmunusamy. இப்போ அந்த சுற்றுப்பயணம் வந்து எடப்பாடி பழனிசாமி கிருஷ்ணகிரி தருமபுரி இந்த ஏரியாக்கள்லாம் போகிறாரு. போகும்போது ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கார். அவர் என்ன பண்ணணும்? காசுகளை இறக்கணும். காசுகளை இறக்கி அந்த இடத்துல நம்மளுடைய வலிமை இவ்வளவு நமக்கு இவ்வளவு இப்போ ஆட்கள் வந்து இருக்கிறாங்க, மற்றவங்களுக்குலாம் கிடையாது, நம்ம தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக காசுகளை இறக்கி மக்களை வந்து கூட்டத்தை வந்து கூட்டியிருக்கணும். அவர் என்ன பண்ணிட்டாரு, காசுகளை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு 5 பைசா கூட செலவு பண்ணலையாமா. இப்போ அந்த கிருஷ்ணகிரி இது இப்போ தருமபுரி இந்த ஏரியாக்களில் வந்து நான் உனக்கு வந்து இந்த தொகுதியில் சீட்டு வாங்கி தந்துடுறேன், நான் இந்த தொகுதியில் உனக்கு சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு அந்த யார் அந்த சீட்டுக்கெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அவங்கள பூராத்தையும் காசு செலவு பண்ணி கூட்டத்தை கூட்டி எல்லாம் நான் தான் அப்படிங்கிற மாதிரி kpmunusamy காமிச்சுக்கிட்டார். kpmunusamy பற்றி அவர் ஈஸியாக வந்து இன்றைக்கி எடை போடாதீங்க. அவர் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருப்பவர், பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கிறதுக்காக வேலையெல்லாம் பார்த்தவர். இதையெல்லாம் பார்த்து தான் புரட்சி தலைவி அம்மா என்ன பண்ணாங்க, நீ வந்து இனிமேல் அதிமுகக்குள்ளே இருக்கக்கூடாது, நீ வந்து போயிடணும்னு சொல்லிட்டு மாவட்ட செயலர் பதவியிலேருந்து முக்கியமான பொறுப்புகள்லேருந்து கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்கி விட்டுட்டாங்க kpmunusamyயை. அதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தும் போது பின்னாடி வந்து ஒட்டிக்கிட்டார். ஒட்டி வந்து ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிகிட்டே இருந்தார். அவர் வந்து அந்த ரத்தத்தை குடித்த உடனே அவர் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பக்கம் போய் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஜாலரா போட்டு அங்கே வந்து துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை வாங்கிட்டு அவர் அங்கே இருந்துட்டார். காசு பணங்கள் செலவழிக்க மாட்டார். காசுகளை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு ஜம்முன்னு ஹாயாக வந்து இருப்பார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் பஸ்ஸில் ஏறுறதாக இருக்கட்டும், அவர் வேனில் ஏறி பிரச்சாரம் பண்ணுற இடங்களாக இருக்கட்டும், அவர் போய் தங்குற இடங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே வந்து kpmunusamy தான் போய் முன்னாடி முன்னாடி நின்றுருக்கார். ஒரு கட்சியினுடைய நிர்வாகிகளை கூட்டிகிட்டு போய் இவங்க தாங்க வந்து இப்போ நம்ம ஒன்றிய செயலாளர், இவர் தான் நகர செயலாளர், இவர் கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கிறவர், இவர் இந்த தொகுதியில் வந்து இப்படிலாம் வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அறிமுகப்படுத்தணும்ல. அறிமுகப்படுத்தினா தானே வந்து kpmunusamy மேலேயும் கொஞ்சம் மரியாதை வச்சுருப்பாங்க.
ஒருத்தர் வந்து கட்சியில் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னா அந்த தொகுதியில் வேலை செஞ்சவங்க அந்த மாவட்டத்தில் வேலை செஞ்சவங்க கூப்பிட்டு வச்சு என்னென்ன மாதிரிலாம் இவங்க வந்து இந்த பொறுப்பில் இருக்கிறாங்க, நல்லா வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அறிமுகப்படுத்தி அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்து அப்படி எல்லாம் பண்ணால் தானே அவங்க வந்து வேலை செய்கிறவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ நீ இந்த தொகுதியில் நிற்க போகிற, நீ இவ்வளோ செலவு பண்ணு, நீ இந்த தொகுதியில் நிற்க போகிற, நீ இவ்வளோ செலவு பண்ணு சொல்லிவிட்டு அவங்க காசுகள்லேயே வந்து இப்போ கூட்டத்தை கூட்டி அந்த இடத்துல ஒரு பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி பண்ணுறாரு. இதை பூரா நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேபி முனுசாமி கடிக்கிறார். கையிலேருந்து 5 பைசா கீழே இறக்கலை. ஆனால் இவர் தன்னை ஒரு பெரிய ஆளாக காட்டி அங்கே வந்து நான் தாங்க இவ்வளோ கூட்டத்தை பார்த்தீங்களா, அந்த கூட்டம் பூரா நான் கூட்டின கூட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட காட்டிட்டார். தருமபுரி கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து ஏன் வந்து சந்திக்க விட மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமிகிட்ட அப்படின்னா, நம்மளை பற்றி ஏதாவது குறை சொல்லிட்டாங்கன்னா நம்ம வந்து இவ்வளவு நாங்கள்லாம் வந்து இவ்வளவு செலவு பண்ணி தாங்க இந்த கூட்டம் கூடிச்சு, கேபி முனுசாமி வந்து எதுவுமே செய்யலைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்போ வந்து தலைமை வந்து நம்ம மேலே கோவப்பட்டுரும் இல்லையா? அதனால என்ன பண்ணிட்டாரு, ஒரு பிரச்சார வேனில் ஏறும்போதும் எடப்பாடி பழனிசாமி கூடவே நிற்பார். கேபி முனுசாமியும் எடப்பாடி பழனிசாமியுமா தான் இருக்காங்களே தவிர கட்சியினுடைய நிர்வாகிகளை போய் பார்க்குறதுக்கோ ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ அந்த இடத்த வந்து அறிமுகப்படுத்துறதுக்கோ எதுவுமே இல்லை. காசு பணங்கள் செலவழித்து கூட்டத்தை கூட்டம் பூராமே வேற ஆட்க அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த சீட்டு வேணும்னு சொல்லி கேட்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து சரி நம்ம இவ்வளோ செலவு பண்ணால் நம்ம வந்து ஒரு சீட்டு வாங்கிடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு வந்து செலவு பண்ணாங்க. இப்போ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமியும் இவர் எடப்பாடி பழனிசாமியும் மேலே நிற்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து இந்த 300 400 வாங்கிக்கிட்டு இந்த கூட்டத்தோட கூட்டமாக மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க கூட நின்று இந்த காசு செலவு பண்ணவங்க நின்றுட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை கடைசி வரைக்கும் சந்திக்கவே விடலையாமா. இப்போ கிருஷ்ணகிரியிலையும் இப்போ தருமபுரியிலையும் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து கேபி முனுசாமி மேலே கடுமையான ஒரு அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இதை எப்படியாவது வந்து நம்ம வந்து ஒரு கட்சியினுடைய தலைமையிட்ட கொண்டு போய் நம்ம வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி போகும்போது அவங்க வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்களாமா. இப்போ தலைமையாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கீழே கிரவுண்டில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எதையுமே கண்டுக்கிற மாட்டேங்கிறாரு. இப்போ மேலே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் கேட்டுட்டு போகிறாரு. இப்படி இருந்தால் எப்படிங்க வந்து கட்சி வந்து நடத்த முடியும், எப்படிங்க வந்து ஆட்சியை வந்து பிடிக்க முடியும், எப்படி இங்கே வந்து இருக்கிற எம்எல்ஏக்கள் வந்து வெற்றி பெற முடியும்? இப்போ எடப்பாடி பழனிசாமி வரும்போது இப்போ லட்சக்கணக்கில் செலவு பண்ண பூரா அந்த 200 300 காசு வாங்கிட்டு கூட்டம் கூட்டாங்க மக்கள் அவங்களோட இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் எதுவுமே செலவு பண்ணாமல் கொடுக்குற காசுகளை பாக்கெட்டில் வாங்கி போட்டுட்டு இருக்கிற கேபி முனுசாமி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட நின்றுக்கிட்டே இருக்கிறார். எந்த இடத்துலையுமே வந்து அங்கே பெரிய அதிருப்தி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஏன் எங்களை போய் சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க, அதுக்கு முதல்ல காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஒரு தொகுதிக்கு ஒரு ஆள்கிட்ட நீங்கள் செலவு பண்ணுங்க, உங்கள் தொகுதியில் நீங்கள் தான் நிற்க போறீங்கன்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஒரு தொகுதிக்கு 10 பேர்கிட்ட சொல்லி நீங்கள் 10 பேர் செலவு பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு இந்த 10 பேரும் செலவு பண்ணதை வந்து இவங்கெல்லாம் செலவு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லாமல் இதை பூரா நான் தான் செஞ்ச மாதிரி கேபி முனுசாமி எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு பிட்டை போட்டு அவர் வந்து அந்த துணை பொதுச் செயலாளர் பதவியை தக்க வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நம்ம தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக எல்லா வேலையும் பார்க்குறாரு.
எங்களுக்கு இருக்கிறவங்கள நாங்கள் வந்து சந்திக்க முடியறதில்ல, அவரோட பேச முடியறதில்ல. நாங்களாம் வந்து கீழே இருக்கக்கூடிய கிரவுண்டில் வந்து நாங்களாம் வேலை செஞ்சுட்ருக்கோம். இங்கே வந்து இருக்கக்கூடிய மக்களை வந்து நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். பெரிய மேலே தலைமையில் இருக்கிறவங்க வந்து யாரும் மக்களை சந்திக்க போகிறது கிடையாது. அப்படிங்கும்போது எங்களை ஏன் வந்து எடப்பாடி கிட்ட கொண்டு எனக்கு அறிமுகப்படுத்த மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் வந்து நிறையா இருக்குது. இப்போ கேபி முனுசாமியும் என்ன பண்ணுறாரு, யாரையுமே இந்த இடத்துல வந்து வளர விட்டுறக்கூடாது, யாரையுமே எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் நின்று பேச விட்டுறக்கூடாது, அப்படி பேச விட்டோம்னா நமக்கு ஆபத்து வரும்னு சொல்லிவிட்டு கேபி முனுசாமி அவர் யாரையுமே கொண்டு போய் பார்க்க விடுறதே கிடையாதாம்மா. அங்கே எல்லாமே வந்து என்னென்னா எல்லாரும் செய்யணும், ஆனால் நம்ம அந்த பேரை பூரா நம்ம வந்து வாங்கிக்கிறணும். இந்த மாதிரியான ஒரு கணக்கில் தான் அவர் வந்து இருக்கிறாரு. ஆனால் கேபி முனுசாமி பொறுத்தவரை எல்லாத்துக்கும் தெரியும்ல, அவருக்கு ஒன்று வேணும் அப்படின்னா எதை வேணாலும் செய்வார். கட்சியை விட்டு புரட்சி தலைவி அம்மா வந்து வெளியே நீக்கினாங்க. நீக்கின உடனே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் ஒரு மூலையில் உட்காந்துருந்தார். ஐயா ஓபிஎஸ் அவர் தர்மயுத்தம் நடத்தினாங்க. அந்த காலகட்டத்தில் கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்தாரு. அப்படியே மெல்ல மெல்ல ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்து சேர்ந்தாங்க. இங்கே வந்து சேர்ந்து கட்சி ஒருங்கிணைந்த உடனே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பசங்க நிறையா இருக்குது, காசு பணம் நிறையா இருக்குது, அவருக்கு வந்து கூஜா தூக்கணும்னா ஏதாவது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ அவருக்கு கூஜா தூக்க ஆரம்பித்த உடனே இவர் வந்து கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் ஒரு பொறுப்பை கொடுத்துட்டாங்க. அந்த பொறுப்பை வச்சுக்கிட்டு அந்த ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இப்படி மாவட்டங்களில் நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைமை, எனக்கு கீழே தான் நீங்களாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு வேலையை வந்து செய்கிறாரு. சரி, தலைமையில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் வந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் செலவு பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க தான், மாவட்ட செயலாளர்கள், அந்த ஒன்றிய செயலாளர்கள், கிளை செயலாளர்கள், இப்படி ஆட்கள் வந்து செலவு பண்ணுறாங்க, எல்லா வேலையும் வந்து செய்கிறாங்க. ஆனால் பேர் பூரா யாரு கிடைக்குது? கேபி முனுசாமி கிடைக்கிறது. கிருஷ்ணகிரி, இப்போ தருமபுரி இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி வந்து கட்சியினுடைய வேலைகள் ஏதாவது செய்கிறாருந்தா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை மட்டும் கூப்பிட்டு அந்த அவங்க வேலைகளை வந்து கொடுக்குறத தவிர மற்றவங்களை யாருமே கண்டுக்கல அப்படிங்கிற புகார் வந்து எழுது. இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து யார் வந்துங்க ஏற்றுக்குருவா அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து புலம்பல் ஆரம்பிச்சோம். புலம்பல் எல்லா இடத்துலையுமே இருக்குங்க. கேபி முனுசாமியினுடைய தலைமையில் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா புலம்பல் நிறையா இருக்கு. இப்போ இதையெல்லாம் வந்து யார்கிட்ட போய் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற நிர்வாகிகள் வந்து இருக்கிறாங்க. சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் கேபி முனுசாமி மீறி எடப்பாடி பழனிசாமி பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுதுல்ல, அது மாதிரி தான் மொத்தத்தில் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தில் முழுக்க முழுக்க செலவு பண்ணது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான். ஆனால் அந்த பேரை புறத்தையும் யார் எடுத்துக்கிறாரு அப்படின்னா கேபி முனுசாமி எடுத்துக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இங்கே ஓடிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.